அ.தி.மு.க.வினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அழைப்பு விடுத்துள்ளார். அதிமுக அழிவதை இனியும் வேடிக்கை பார்க்க முடியாது என்றும் அ.தி.மு.க.வினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் சசிகலா நேற்று அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிலையில் அ.தி.மு.க.வினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று ஓ பி எஸ் இன்று அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம் என்று குறிப்பிட்டுள்ளார். இனியும் சமாதானம் சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழக்குவது பாவ காரியமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நமது வெற்றியை நாளை சரித்திரமாக்கிட மனமாட்சியை மறந்து ஒன்றரை கோடி தொண்டர்களும் ஒன்றாகுதல் காண்போம் என்றும் ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலாவின் அழைப்பை அதிமுக நிராகரித்துள்ளது. கிருஷ்ணகிரியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்த சசிகலா போன்றவர்கள் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். அதிமுக தலைவர்களை விமர்சித்த அண்ணாமலையோடு கூட்டணி வைத்தவர் ஓ பன்னீர்செல்வம் என்றும் சாடினார்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கின்ற பொழுது அங்கே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் இரட்டலை சின்னத்தை எதிர்த்து நின்றவர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இரட்டலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். உண்மையான அம்மாவின் மீது பாசமும் பற்றும் இருந்திருந்தால் திரு அண்ணாமலையை பக்கத்தில் உட்காருவதற்கு மனம் வருமா? ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன் சுயநலத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்காக புரட்சித் தலைவியை கடுமையாக விமர்சனம் செய்தவரை கை கொடுத்து நல்லவர் என்று சொன்னவர், இவர் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்தை ஒன்றிணைவோம் வா வாருங்கள் என்று சொல்வதற்கு எந்தவிதமான அருகதையும் இல்லாத ஒரு நபர்.
அதிமுகவின் வாக்கு விழுக்காடு பத்தொன்பதில் இருந்து இருபத்தி ஓரு விழுக்காடாக அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார்.